நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
இந்த விழாவினுடைய முதல் நிகழ்வாக வந்தவர்களை வரவேற்பது தமிழரின் மரபு. அதிலும் வாங்கள் வாங்க என்று வாயார வரவேற்பது செட்டிநாட்டில் உள்ள ஒவ்வொருவருடைய மரபு. அந்த மரபின் வண்ணமாக வரவேற்புரையை நல்குவதற்காக நம்மளுடைய மேலச்சிவல்புரியைச் சேர்ந்த திரு சி. நாகப்ப செட்டியார் அவர்கள், கும்பாபிஷேக திருப்பணி குழுவினுடைய செயலாளர் அவர்கள் கணேசர் கல்லூரியினுடைய செக்ரட்டரியாக இருக்கிறார்கள். அண்ணன் திரு நாகப்ப செட்டியார் அவர்களை வரவேற்புரை நல்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நமது மூலங்குடி பொய்சொல்லா மெய்யர் பத்திரகாளி பொன்னையாசாமி கும்பாபிஷேக மண்டலாபிஷேக நிறைவு விழா மற்றும் மலர் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருப்பவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தர் திரு Rama Kathiresan, MSc agri PhD DSc அவர்கள். அவர்களை எப்படியாவது இந்த விழாவிற்கு அழைத்து வர வேண்டும் என்று மலர்குழு தலைவர் அவர்கள் விரும்பினார்கள். பொன்னையா கிருபையால் இன்றைய தினம் அந்த நிகழ்வு நடந்துள்ளது. அவர்களை முதலில் வரவேற்கிறேன். அவர்களை பற்றிய ஒரு சிறு உரை. அவர்கள் காரைக்குடியைச் சார்ந்தவர்கள். நகரத்தாரிலே ஆறாவது துணைவேந்தர். இதற்கு முன்னதாக வாசுப மாணிக்கனார், முத்துக்கருப்பன் செட்டியார், சேது நாராயணன், நாகப்பன், டாக்டர் ராமநாதன் ஆகிய ஐவர் துணைவேந்தர்களாக நமது சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வந்துள்ளார்கள். இப்பொழுது RM Kathiresan அவர்கள் ஆறாவது துணைவேந்தராக வந்துள்ளார்கள். அதுவும் ஆங்கிலேயர் காலத்திலே ஆரம்பிக்கப்பட்ட தனியார் பல்கலைக்கழகம் இரண்டு தான். ஒன்று அண்ணாமலை பல்கலைக்கழகம், இன்னொன்று பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி. ஆக இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் பணியாற்றி இந்த உயர் பதவியை அடைந்துள்ளார்கள். அதற்கு ஒரே காரணம் அவர்களுடைய இன்டெகிரிட்டி, டிசிப்ளின் அண்ட் கமிட்மெண்ட். கல்வியிலே உச்சத்தை தொட்டுள்ளார்கள். அவர்கள் PhD, MSc agri and PHDயை அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் DSc Annamalai பல்கலைக்கழகத்திலும் முடித்துள்ளார்கள். போஸ்ட் கிராஜுவேட் ரிசர்ச் அது நமது பிலிப்பைன்ஸில் இல்லை பிரிஸ்டல் யூனிவர்சிட்டி யூகேயில் தன்னுடைய போஸ்ட் டாக்டரல் ரிசர்ச்சை முடித்துள்ளார்கள். அவர்கள் பதவிக்கு வந்த பிறகு 10 ஆண்டுகளாக நடக்காமல் இருந்த நிறுவியோர் தின விழாவை இப்பொழுது நடத்தியுள்ளார்கள். அது ஒரு பெரிய பெருமை தரக்கூடிய விஷயம். அதிலே இன்னொரு சிறப்பு, அந்த நிறுவியோர் தின விழாவிலே அது சமயம் வந்திருந்த சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய நாக் கமிட்டி உறுப்பினர்களை அங்கு அந்த அண்ணாமலையார் உருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ய கௌரவப்படுத்தியுள்ளார்கள். அந்த வகையிலே அவர்கள் ஒரு சிறந்த மாமனிதர். அவர்கள் டிஎஸ்சி என்ற முது முனைவர் பட்டத்தையும் முடித்துள்ளார்கள். டாக்டர் ஆஃப் சயின்ஸ் என்று சொல்லுவார்கள். அக்ரானமியில் செய்துள்ளார்கள். அவர்கள் சமீபத்தில் ஒரு நெல் ரகத்தை புதிதாக கண்டுபிடித்து அதற்கு அவர்கள் ஃபவுண்டர் குடும்பத்தைச் சேர்ந்த சிகப்பி ஆட்சியின் பேரை சிகப்பி என்ற நெல் ரகத்தை இந்த நாட்டுக்கு அறிமுகம் செய்துள்ளார்கள். அவங்கள ரீசென்ட்லி இப்போ இக்னோ யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய இந்திரா காந்தி நேஷனல் ஓப்பன் யூனிவர்சிட்டியின் போர்டு மெம்பரில் அவர்கள் முதல் மெம்பராக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகம் நிதி ஆதாரத்தில் தடுமாற்றம் கொண்டிருந்த பொழுது அவர்களுடைய இன்டர்நேஷனல் ப்ராஜெக்ட் மூலமாக 16 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்து, அந்த 16 கோடி ரூபாய் வருவாயால் அன்றைய தினம் பல்கலைக்கழகத்தின் சம்பளம் போடுவதற்கும் ஸ்காலர்ஷிப் வழங்குவதற்கும் அது பேர் உதவியாக இருந்தது. அனைவராலும் பாராட்டப்பட வேண்டியது. அவர்கள் 18 வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளார்கள். USA, Japan, Canada, China, Australia என்ற அனைத்து உலக நாடுகளுக்கும் தன்னுடைய ஆராய்ச்சி பேப்பர்களை பிரசன்ட் பண்ணுவதற்காக சென்றுள்ளார்கள். IRRI என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் மற்றும் FOA Rome ஆகிய இரண்டிலும் ஒரு கன்சல்டண்டாக 6 ஆண்டுகள் பணிபுரிந்துள்ளார்கள். 41 ரிசர்ச் ஹோல்டர்ஸ் கைட் பண்ணியிருக்காங்க. 4 இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸும் 15 நேஷனல் அவார்ட்ஸும் அவங்க வாங்கியிருக்காங்க அவங்க காலத்தில். இன்டர்நேஷ்னல் ஃபெலோஷிப், நிறைய ஃபெலோஷிப் பெற்றிருக்காங்க. அதில் அவங்க பாராட்டப்பட வேண்டியவங்க. IP right, intellectual property right என்று சொல்வார்கள். அந்த ரைட்டு 4 இன்னோவேஷன், புதிதாக கண்டுபிடிப்புக்கு ஐபி ரைட்டு கிடைக்கும். அந்த ஐபி ரைட்டு 4 இதுக்கு அவங்களுடைய யூனிவர்சிட்டியில் இவங்க மூலமாக கிடைச்சிருக்கு. 52 ரிசர்ச் ஸ்காலர்ஸ் அவங்க பீரியடில் உண்டாயிருக்காங்க.
அவங்க சமீபத்தில் திருச்சி நகரத்தார் சங்கத்துக்கு ஆண்டு விழாவுக்கு தலைமை ஏற்க வந்திருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் உங்களுடைய ஆணி வேரை மறந்து விடாதீர்கள் என்று சொன்னார்கள். அதாவது நாம் நம் சமூகத்தில் எவ்வளோ பெரிய உயர்ந்த நிலைக்கு வந்தாலும் நம்மளுடைய சமூகத்தின் தொடர்பு, கல்ச்சுரல் என்று சொல்லக்கூடிய சமூகத்தினுடைய வளர்ப்பு, கட்டுப்பாடு இவைகளை நாம் எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அவ்வாறு சொல்லியிருக்கிறார்கள். நம் நகரத்தார் சமூகத்தின் மீது மிகுந்த அக்கறை உடையவர்கள். இவங்களை வந்து இந்த காலத்து இளைஞர்கள் வந்து ஒரு ரோல் மாடலாகவே வச்சுக்கலாம். ஏன்னா நான் அவங்கள பற்றி வரவேற்பு சொல்கிறதுக்காக ஒரு குறிப்பு கேட்டிருந்தேன். அவங்க வந்து PDF ஃபார்மில் பயோடேட்டா அனுப்பிச்சிருந்தாங்க. பயோடேட்டா மட்டுமே 71 பக்கம், அவ்வளவையும் இங்கே சொல்ல முடியாது. அது போடுறதா இருந்தால் தனியாக புக்கு போட்டு, அதுவும் அந்த 71 பக்கம் அவங்க படித்தது தான், அவங்க கல்வியை பற்றியது தான் 71 பக்கம். மற்றபடி இன்னும் அதுக்கு முன்னாடி உள்ளது இப்போ உள்ளதெல்லாம் எழுதினோம்னா ஒரு புக்கே தனியாக போடணும் போல். அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு உயர்வை அடைந்துள்ள திரு கதிரேசன் அவர்கள் நமக்கு இன்றைய விழாவிற்கு தலைமை தாங்குவது சிறப்புடையது. பொன்னன் அருணாள் அவர்கள் இன்றைய தினம் தலைமை தாங்குகிறார்கள். அடுத்ததாக டாக்டர் கிருஷ்ணன் அவர்கள் மலரை பெற்றுக்கொண்டு இந்த மலர் முதல் மலரை வெளியிடுவதற்காக வந்துள்ளார்கள். அவர்கள் MSDO படித்திருக்கிறார்கள். கோட்டையூரை சேர்ந்தவர்கள், மாத்தூர் கோவில். அவர்கள் man of principles and tradition என்று சொல்லலாம். அவங்க MBBS வந்து ஸ்டான்லியில் முடிச்சிருக்காங்க. MS and DO வந்து JJ medical college மைசூரில் முடிச்சிருக்காங்க. அவங்க சர்வீசஸ் வந்து ஸ்டான்லியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க கொஞ்ச காலம். அதன் பிறகு சங்கரா நேத்ராலயாவில் இருந்திருக்காங்க. அதன் பிறகு ஃப்ரண்ட்லைன் ஹாஸ்பிட்டல் மெட்ராஸில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி இன்றைக்கி ஒரு மக்களுக்கு ஒளி கிடைப்பதற்காக விஷன் சர்வீஸ் நல்ல முறையிலே செய்து வருகிறார்கள். அவங்களுடைய மென்டார் யாருனாக்கா டாக்டர் SS Badrinath சங்கரா நேத்ராலயாவும் doctor Nachiyar of Aravind eye hospital தான் அவங்க டாக்டர் கிருஷ்ணனோட mentor. Is a man of விஷனரின்னு சொல்லலாம். வேர்ட் ஆஃப் அட்வைஸ் அவங்க சொல்கிறது என்ன சொல்கிறாங்க? Strict to tradition, maintain the core value of ancestors. நம்ம மூதாதையர்களுடைய ஒரு வேல்யூ, பழக்க வழக்கங்கள் இதுகளையெல்லாம் நம்ம விட்டுறக்கூடாது எந்த காலத்துலேயுங்கிறாங்க. அவங்க வந்து 12th international conference நெதர்லாண்ட்ஸில் லோ விஷன்கிற இதை பற்றி ஒரு பெரிய பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணாங்க. அது அங்கே இருந்தவங்க எல்லாராலையும் வரவேற்கப்பட்டது. அதனுடைய ஃபாலோ அப்பாக இந்தோனேஷியாவிலேருந்து ஒரு பெரிய டீமே ஃப்ரண்ட் லைன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு போனாங்க. அதனால் அந்த அளவுக்கு அவங்க வந்து இன்டர்நேஷ்னலி ஃபேமஸ் ஒரு டாக்டர்.
காசுக்காக இல்லாமல் அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறதுக்காக இவங்க செய்கிறாங்க. அவங்க வந்து ட்ரஸ்டியாக இருக்காங்க. எது இல்லைனாக்கா ஃப்ரண்ட்லைன் ஹாஸ்பிட்டலில் ட்ரஸ்டியாக இருக்காங்க, எம்என் ஃபேமிலி ட்ரஸ்ட்டில் ட்ரஸ்டியாக இருக்காங்க, கோதை ஐ பேங்கில் ட்ரஸ்டியாக இருக்காங்க. சமீபத்தில் காணல் என்ற கோவிலூர் மடத்தில் எல்லோரும் நல்ல ஒரு ஒளி பெற வேண்டும் வாழ்க்கையிலே அப்படிங்கிறதுக்காக கண் புருவை சிகிச்சை மற்ற கண் சிகிச்சைக்காக அந்த இதை தொடங்கி இருக்கிறார்கள். அதிலே நமது நகரத்தார் எவ்வளவோ பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதேபோல் அவர்களும் நமது சமூகத்திற்காக சேவை செய்யக்கூடியவர்கள். அவர்கள் இந்த விழாவிலே பங்கேற்றிருப்பது மகிழ்ச்சிக்குரியது. அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக ப்ரொஃபஸர் மாணிக்க வாசகம். அவங்க வந்து MCom, MEd, MPhil, PhD, MBA. Karaikudi Alagappa யூனிவர்சிட்டியில் ரெஜிஸ்ட்ராராக இருந்தவங்க. அங்கே பல பதவியில் டீன், கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ற பல பதவிகளிலே இருந்து 35 ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கிறார்கள். தற்பொழுது கோவிலூர் நாச்சியப்பா சுவாமிகள் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் பிரின்ஸ்பாலாக பதவி வகிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து 35 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய சர்வீஸ் காலத்தில் 36 PhDs guide பண்ணியிருக்காங்க. 80 MPhil ஸ்டூடெண்ட்ஸை கைட் பண்ணியிருக்காங்க. அவங்க 16 ஜேர்னல்ஸில் பேப்பர்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே international papers. 7 research project, international research project பண்ணியிருக்காங்க. அவங்களும் அதே மாதிரி USA, Hong Kong, Bangkok எல்லா இடத்துக்கும் விசிட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம மலர் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்க 3 பேருமே 3 மணி மகுடத்தில் வைக்கக்கூடிய 3 முத்துக்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே வெல் எஜுகேட்டட், கல்வியில் முன்னேற்றம் கண்டவர்கள். கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அந்த பாடலுக்கு ஏற்ப தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து இன்றைய தினம் இவர்கள் ஒரு உயரத்தை அடைந்திருக்கிறார்கள். அதை நாம் ஒரு எடுத்துக்காட்டாக வைத்து நாமும் நம் வாழ்க்கையிலே நல்ல உயரத்தை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.
மாண்புமை துணைவேந்தர் கதிரேசன் செட்டியார் அவர்களை மலர்குழுவினுடைய தலைவர் திரு அருணாச்சலம் செட்டியார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். மருத்துவர் நாவண்ணா கிருஷ்ணன் செட்டியார் அவர்களை PL Ramanathan Chettiar அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக முனைவர் வே. மாணிக்கவாசகம் செட்டியார் அவர்களை திரு ராம முத்தையா செட்டியார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். துணைவேந்தர் அவர்களை நாகப்பண்ணன் அவர்கள் அவர்களுடைய பயோடேட்டா ப்ரொஃபைலை வாசித்தார்கள். அதை காது கேட்டு புளித்து புளித்து போய்விட்டது. நாம் நகரத்தார் என்கின்ற வகையிலே மிக பெருமைப்படக்கூடிய வகையிலே அவர்களுக்கு என்ன ஒரு சிறப்பு என்றால், டிஎஸ்சி என்கின்ற பட்டத்தை பெற்ற மிகப்பெரிய நகரத்தார் அவர்கள். அதாவது பிஎஸ்சிக்கே இன்னைக்கு நமக்கு தலகால் தெரியாமல் இருக்கிறோம். ஆனால் டிஎஸ்சி ஹெச் ஃபேக்டர் இண்டெக்ஸ் நிறைய சொல்லுவார்கள், அது பல்கலைக்கழகத்தில் இருக்கிறவர்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு அறிவியல் உளவியல் சார்ந்த விஞ்ஞானி, அதுவும் நம் சமூகத்தை சார்ந்தவர். நேற்று அவர்களோடு பேசிக் கொண்டிருந்த பொழுது நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டோம். அதிலே ஒன்று, நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி கூட செய்ய வேண்டாம், மற்றவர்கள் சொல்லுவதை காது கொடுத்து கேளுங்கள், பாதி பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று மிக அற்புதமாக சொன்னார்கள். இந்த விழாவினுடைய முக்கிய நிகழ்வாக மலர் வெளியீட்டு நிகழ்வு இப்பொழுது அரங்கேற உள்ளது. இந்த மலரை நம்மளுடைய கோட்டூரை சார்ந்த மருத்துவர் நா. கிருஷ்ணன் செட்டியார் அவர்கள் வெளியிட, அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் பதிவாளர், இந்நாள் முதல்வர், கோவிலூருடைய முதல்வர் அவர்கள் மலரை பெற்றுக் கொள்வார்கள். மலர் வெளியீட்டு விழா.